அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த சனி பயிற்சி கடகராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா இந்த கடகராசி என்பது இந்த சனி பயிற்சியில், இந்த அஷ்டமத்து சனியில் மிகவும் கஷ்டங்களை சந்திக்கக்கூடியவர்கள் அவர்களும் ஒன்று, கருத்தில் கொள்ளுங்க. மகர ராசிக்கு அடுத்தபடியாக, ஏன்னா அவங்களுக்கு பல தடைகள் ஏற்பட்டிருக்கும். பல பேர் வேலை இழந்திருப்பாங்க, வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்களுடைய நிலைமையெல்லாம் இந்த சனி பயிற்சி அவங்கள மாற்றம், கருத்தில் கொள்ளுங்க. அதாவது கடகராசியை பொறுத்த மட்டும் சனி பகவான் எட்டில் சஞ்சரித்த சனி பகவான் திருக்கணிதப்படி வருகிற இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை கடகராசிக்கு பாகிஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் அவர் சஞ்சாரம் செய்ய இருப்பதால், இது நாள் வரை கடகராசிக்கு இருந்து வந்த உடல் உபாதைகள், இடைப்பாடுகள், தடைகள் எல்லாம் விலகி எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய அமைப்புகள், பொருளாதார ரீதியாக அனுகூலங்கள் ஏற்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து மிக சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். உங்களுக்கு செல்வம், செல்வாக்கு, பெயர், புகழ் உங்களுக்கு உயரும். நீங்கள் வாங்கிய கடன்களை அனைத்தும் அடைத்து முடிப்பீர்கள். குடும்ப தேவைகளில் முழுவதுமாக பூர்த்தியாகும். மனைவி, பிள்ளைகள் விரும்பிய அவங்க ஆசைப்படுற பொருட்களை வாங்கக்கூடிய வாங்கி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகி அவங்களுடைய ஆசையை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் சிலருக்கு வீடு மனை வாங்கக்கூடிய யோகமும் புதிய வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பும் அவங்களுக்கு ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்தாலும் அதில் சிறப்பான வெற்றியை பெற முடியும், கருத்தில் கொள்ளுங்க. இது கடகராசிக்கு மிக சிறந்த சனி பயிற்சி, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல குரு பகவான் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் கடகராசிக்கு லாபஸ்தானமான பதினொன்னில் அவர் வந்து அமர்வதனால அது கடகராசிக்கு ரெண்டாம் வீடாக, கருத்தில் கொள்ளுங்க. அது குடும்பஸ்தானம். அதில் அமர்வதால் மிக சிறப்பு, இரட்டிப்பு லாபத்தை அவங்களால் பெற முடியும். அதே போல் கடகராசிக்கு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிய சர்வ கிரகமான கேது, ராகு கேது வந்து அமர்வதால் அவங்க மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா கணவன் மனைவியுடைய பிரச்சனை ஏற்படுத்தும், கருத்தில் கொள்ளுங்க. ஆனால் சிறப்பான சனி பயிற்சி. நன்றி, வணக்கம்.